Friends, welcome back to my channel. First organiser அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குலோப் ஜாமுன் பாக்ஸ் வாங்குகிறோம் இல்லையா, அந்த பாக்ஸில் அவுட்டர் கவர் இருக்கு இல்லையா பாக்ஸு, அந்த டின்னையும் நம்ம வந்து ஆர்கனைசராக யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த பாக்ஸை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேவையில்லாத எக்ஸ்ட்ரா மேலே இருக்கிறதுலலாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு, பேஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக அந்த அட்டையே கொஞ்சம் உள்ளே தள்ளி விட்டுட்டேன். ஸோ இதுக்கு மேலே அப்படியே நம்ம யூஸ் பண்ணாலும் ஓகே, இல்லை கிராஃப்ட் பேப்பர், ஒயிட் ஷீட் அந்த மாதிரி ஏதாவது ஷீட்ஸ் இருந்தாலும் ஓகே, பேப்பர் கூட ஒட்டிக்கலாம். பட் நான் என்ன பண்ணேன்னா, பாப்பாவோட லெகின்ஸ் பேண்ட்டு இருந்தது, சின்னதாக ஆகிடுச்சு பேண்ட்டு, ப்ளஸ் வந்து கிழிஞ்சும் போயிருந்தது, யூஸ் இல்லாமல் ரொம்ப வருஷமாக கிடக்கிறதுனால சரி இதையே நம்ம வந்து கவர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு கீழேருந்து நம்ம கட் பண்ணிக்கலாம், எவ்வளோ தேவையோ அதை கட் பண்ணிக்கலாம் பாக்ஸை கவர் பண்ணுற மாதிரி. இல்லை அப்படின்னா அந்த லெகின்ஸ்குள்ளே நம்ம பாக்ஸை நல்லா உள்ளே தள்ளி விட்டுட்டு அடியில் ஸ்டேப்லர் பென் போட்டுட்டு உள்ளே மேலே கட் பண்ணிவிட்டு உள்ளே தள்ளி விட்டுறலாம். இது அப்படியே தள்ளி விட்டுட்டு உள்ளே ஒரு வந்து நாஃப்தலின் பால்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து அட்டைப்பெட்டி எல்லாமே ஆர்கனைசராக நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து காக்ரோச் வர சான்ஸ் இருக்குது. ஒரு நாஃப்தலின் பால் வேணால் உள்ளே போட்டுக்கலாம். வேண்டாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுற ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுற தேவையான பொருட்கள்லாம் உள்ளே ஆர்கனைஸ் பண்ணுறதா இருந்தால் வேண்டாம். ஸோ அதனால் இப்போ நான் போடலை. நான் இதை என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறேன்னு காட்டுறேன். ஸோ மேலே டிசைனுக்கு வந்து நம்ம ஏதாவது வேணும், அதுக்கு வந்து நம்ம ஏதாவது வந்து ஃப்ளார்ஸ், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார்ஸ் கூட ஒட்டிக்கலாம். நான் இந்த உள்ள நூல் இருந்ததுனால ஒரு டேசல் செஞ்சு அதை ஒட்டிட்டேன், மேட்சிங்காக ஏதாவது ஒரு கலர் எடுத்து. ஸோ உள்ளே வந்து நம்ம சீப்பை தான் நான் ஆர்கனைஸ் பண்ணி இதில் வச்சுருக்கேன். ஸோ அங்கங்கே சீப்பு கிடக்கறனால தேடி எடுக்க முடியல. ஃபர்ஸ்டெல்லாம் வந்து பீரோ இருக்கும், கண்ணாடி மேலேயே சீப்பு வச்சுருவோம். ஒரு சீப்பை வச்சு எல்லாருமே சீவிப்போம் வீட்டில். இப்போ வந்து தனித்தனியாக சீப்பு இருக்கிறனால நிறையா சீப்புங்கிறனால இந்த சீப்பை ஃபுல்லாக அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். ரெண்டாவது ஆர்கனைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வந்து டவ் மேக்கர். இது ஒரு பிளாஸ்டிக் டவ் மேக்கர் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தது, யூஸே பண்ணலை. அது ஒரு ஹேண்டிலோடு இருக்கும். அதனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அதை பாத்ரூம்க்கு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு பாத்ரூம் எசென்ஷியல்ஸ் வந்து என்னோடய ஷாம்பூ, பாப்பாவோட ஷாம்பூ, ஆலா, தென் வந்து Lysol face wash, mouth cleaner, Ujala எல்லாமே இதுக்குள்ளே வச்சுட்டேன். ஸோ பாத்ரூம் ஷெல்ஃபில் வந்து என்னோடது கார்னர் ஷெல்ஃப் வந்து சின்ன ரவுண்டாக இருக்கும், அதில் வந்து மேலே ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் இதை வச்சுட்டேன். ஸோ ஈஸியாக ஹேண்டில் இருக்கிறதுனால அழகாக எடுத்துக்கலாம்.
கீழே ரெண்டாவது ஷெல்ஃப்லேயும் வச்சுக்கலாம், சீக்கிரமாக எடுக்கிற மாதிரி. இல்லைன்னா நம்ம மேலே வச்சுக்கலாம். ரெண்டாவதுல அசசபிளாக சோப்பு, ப்ரஷ் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு. அடுத்த ஆர்கனைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாவதாக வந்து இந்த செராமிக் ஜார் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு எங்கள் அம்மாவோடது. ஸோ அதில் என்னென்னா ஒயிட் கலரில் கீழே இருந்தது. பாப்பா கிளாஸ் பெயிண்டிங் பண்ணணும்னு சொன்னதுனால கேட்டதுனால இந்த செராமிக் ஜார் ஆல்ரெடி கொடுத்துருந்தேன் கிளாஸ் பெயிண்டிங்க்காக. அதை அழகாக பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கா. இதை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷ்ஷஸ், பாத்ரூமில் இருக்கிற டூத் ப்ரெஷ்ஷஸ் எல்லாத்தையுமே அதுக்குள்ளே போட்டு வச்சுட்டேன், டங் க்ளீனர் பேஸ்ட்டோட. ஸோ அடுத்த ஆர்கனைசர் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஸ்வீட் பாக்ஸஸ்லாம் வாங்கும் போது இந்த மாதிரி ட்ரே கிடைக்கும். மேலே கவரான பாக்ஸ் இருக்கும், அட்டைப்பெட்டி, உள்ளே இந்த மாதிரி ட்ரே மாதிரி ஸ்வீட்ஸ் இப்போ வரும். ஸோ அந்த ட்ரேவை நம்ம யூஸ் யூஸ் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூமில் நம்ம குளிக்கும் போது hair band, clip, hair pin, then பின்னு இதெல்லாம் கழட்டுவோம் இல்லையா? கழட்டுறதை திருப்பி போடுறதுக்கு தலை குளிக்கும் போது அதெல்லாம் போட்டு Organise பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஆர்கனைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செட் வந்து மெட்டாலிக் சில்வர் செட் வந்து பாப்பா பர்த்டேக்காக எடுத்தது. ரொம்ப காஸ்ட்லி. ஆனால் நம்ம காஸ்ட்லியான பொருள் எல்லாமே சும்மா ஒரு கவர்லேயோ இதுலேயோ அதுலேயோ போட்டு வச்சுருப்போம். காஸ்ட்லியாக வாங்கிடுவோம். நான் ஆர்கனைசர் வந்து வாங்காமல் அப்படியே கல கிடக்கும், ரொம்ப ஒரு கவருக்குள்ளே அந்த ஓரத்தில் கிடக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலான்னு நான் யோசித்தேன். ஸ்வீட் பாக்ஸ், நம்ம ஆர்டினரி ஸ்வீட் பாக்ஸ் இருக்குது இல்லையா, அந்த ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துகிட்டு இந்த ஃபோம் ஷீட் வந்து அதை வந்து கொஞ்சம் அந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ உள்ளே ஈஸியாக இன்சர்ட் பண்ணுற மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை கவர் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா வந்து அப்படியே நம்ம போட்டால் ஒயிட் கலரில் ஒரு மாதிரி இருக்காது. கொஞ்சம் ஃபேன்சியாக பண்ணலாம், ப்ளசண்ட்டாக ஐக்கு ப்ளீஸிங்காக இருக்கிற மாதிரி பண்ணலான்னு பார்த்தேன். பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்தப்போ அந்த கைக்கு கொடுப்பாங்க இல்லையா, அது தைக்காமலே ஸ்லீவ் ஸ்லீவ் இருந்தது. ஸோ அது சும்மா இப்போதைக்கு என்னென்னா அதை கட் பண்ணலை, அப்படியே ரொட்டேட் பண்ணி அந்த ஃபோம் ஷீட் ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணி ரெண்டு குண்டூசி எடுத்து குத்திட்டேன். குத்திட்டு அதுக்குள்ளே நம்ம இன்சர்ட் பண்ணி வச்சுட்டா அழகாக வந்து ஒரு ஜுவல்லரி ஆர்கனைசர் மாதிரி ஆகிடும், பாக்ஸ் மாதிரி. ஸோ அழகாக இருக்குது இது பார்க்கறதுக்கு. நல்லா ஷைனிங் கிளாத் வந்து நம்ம வெல்வெட் ஷீட் மாதிரியே இருக்கும் கிளாத்து. ஸோ இதில் நம்ம வந்து இந்த தோடை வந்து பின்னாடி குத்திக்கலாம் அழகாக. ஸோ இந்த நெக் பீஸையும் வந்து அழகாக எடுத்து வச்சுக்கிட்டா சாஃப்டாகவும் இருக்கும், ஸ்க்ராச்சஸ் எதுவும் விழாமல் இருக்கும். தண்ணி நம்ம போட்டுட்டு வந்து அந்த வேர்வையோ தண்ணியோ தொடச்சிட்டு வைக்கும் போது அதுவும் அப்சார்ப் ஆகிடும் ஈஸியாக. அதனால் நம்ம இதில் குத்தி வச்சிட்டோன்னா சேஃபாக வச்சுக்கலாம். போட்டோன்னா ரொம்ப அழகாக பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. இந்த பாக்ஸையும் நம்ம மேலேயும் கவர் பண்ணி ஏதாவது வந்து டிசைன் பண்ணிக்கலாம். நான் சிம்பிளாக தான் விட்டுருக்கேன் இப்போதைக்கு. மேலே மூடிய மேலே ஏதாவது நம்ம எழுதிக்கலாம். இதில் இந்த ஜுவல் இருக்குன்றதை நம்ம எழுதிக்கலாம்.
ஸோ அந்த தோடை ரெண்டையும் ஒன்றா குத்தி வச்சிட்டேன். அடுத்த ஆர்கனைசர் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்வீட் பாக்ஸு வீட்டுக்கு வந்தது. இந்த உள்ளே இப்போல்லாம் வந்து லட்டு, சில காஜு ஸ்வீட்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி ட்ரே உள்ளே வைக்கிறாங்க. ஸோ நம்ம இதை எதுவும் வந்து சாப்பிட்ற பொருளுக்கு யூஸ் பண்ணாமல் வேறு ஏதாவது பொருளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஆர்கனைசர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன் பாக்ஸை. உள்ளே வந்து பாப்பாவோட இந்த ஜுவல்லரி மேக்கிங்க்கு வந்து வச்சுருக்கா. அதெல்லாம் அப்படியே சேர்ந்து வச்ச மாதிரி இருக்கறனால துரு பிடிக்கிறது, கலர் மாறுறது, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதனால் இப்போ கொஞ்சம் வச்சோன்னே இது ஸ்கேட்டர்டாக கொஞ்சம் தள்ளி இருக்கும் இல்லையா, ஈஸியாக எடுத்து அசசபிளாக இருக்கும் அப்படிங்கிறனால அந்த ஹேங்கிங் தோடோட hangings, gold hangings, silver hangings, பக்கத்தில் அதோட earring making things, beads, golden beads இது எல்லாத்தையுமே ஒரு இதில் வச்சுட்டேன். ஸோ மூணும் தனித்தனியாக அழகாக நீட்டாக இருக்குது. இப்போது எது வேணுமோ நம்ம பார்த்து அழகாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நோ காஸ்ட் ஆர்கனைசர்ஸ் வந்து நம்மளே வந்து வீட்டில் கொஞ்சம் பிளான் பண்ணி ஐடியா பண்ணி எதை எதுக்கு யூஸ் பண்ணலான்னு கொஞ்சம் அழகாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ஐடியாஸ்லாம் எப்படி இருக்குன்னு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.